விஜய் அவருக்கு காலையிலேயே ஒரு அதிர்ச்சியான செய்தியா? ஆமாங்க, அதிமுகவுல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா? தமிழக அரசியல்ல பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட வேட்பாளர் தேர்வு விவகாரம் இப்போது உட்கட்சி பூசலா வெடிச்சிருக்கு. வர சட்டமன்ற தேர்தலுக்காக தொண்ணூறு சதவீத வேட்பாளர் பட்டியல் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டு விட்டதா சொல்றாங்க. கடந்த வாரம் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசின விதம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்காம். இது தொடர்பா நிறைய பேர் வந்து ரொம்பவே மன வருத்தத்துல கடும் அதிருப்தியில இருக்காங்களாம். கட்சியோட வளர்ச்சிக்கு பாடுபட்ட நிறைய பேருக்கு முக்கியத்துவமே கொடுக்கலையாம். இந்த ஆதங்கம் அவங்க கிட்ட இருக்காம். இந்த மாதிரி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த அதிருப்தியோட உச்சகட்டமா கொங்கு மற்றும் வடக்கு மண்டலத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவுல இணைய தூது விட்டிருக்கிறதா கிளம்பி இருக்க தகவல் விஜய் அவருடைய தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தவெக நிர்வாகிகள் கொடுத்த இந்த சிக்னலை தொடர்ந்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி கட்சியில வந்து அவங்கள இணைப்பதற்கான நிறைய நடவடிக்கைகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து எடுக்க சொல்லி பச்சை கொடி காட்டியிருக்காராம். கட்சி தொடங்கிய முதல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்பே வலுவான அடித்தளமா இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் மாற்றுக் கட்சியை நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது விஜய் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதனால விஜய் அவர் அவங்களையெல்லாம் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்களாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.